செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Prabaas Kadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம் வரும் பதினெட்டாம் தேதி கோவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். திருவள்ளூர் அருகே பள்ளி வளாகத்தில் சாலையோர மரக்கிளை முறிந்து மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவிகள் எட்டு பேர் உட்பட பனிரெண்டு பேர் படுகாயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எம்பிக்களின் கருத்து சுதந்திரத்தை நசுக்குவது நாடாளுமன்றத்தில் புதிய விதிமுறையா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்தியை கற்க வேண்டும் என்று பாதுகாப்பு படை வீரர் பாடம் எடுத்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரணவ் ஜுவல்லரி நிறுவனம் தொடர்பான வழக்கில் அந்நிறுவன உரிமையாளரின் மனைவி கார்த்திகா திருச்சியில் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் இருபது ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. வடலூர் பெருவெளியில் எழுபது ஏக்கர் நிலத்தை அரசு கையகப்படுத்த முயற்சி செய்வதா என எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஏழு பேரை வெறிநாய் கடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மக்களவையில் அமளியில் ஈடுபட்டதாக கனிமொழி, ஜோதிமணி, சு வெங்கடேசன் உள்ளிட்ட பதினைந்து எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். நாகூர் தர்காவின் நானூற்று அறுபத்தி ஏழாவது கந்தூரி விழா இன்றிரவு கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. ஒரே வாரத்தில் மூன்றாவது முறையாக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து அவர்களை மீட்கக் கோரி மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். சென்னையை பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசுதான் திராவிட மாடல் அரசு என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதமடைந்தார். வெள்ள பாதிப்புகளை சரி செய்ய பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் வழங்கிட ரூபாய் பன்னிரண்டு கோடியே அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது லட்சம் நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். மழை வெள்ளம் பாதித்த நான்கு மாவட்டங்களில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் இலவச மருத்துவ முகாம்கள் நடைபெற்றது. பிறமொழி பேசும் மக்கள் மீது ஹிந்தியை தொடர்ந்து திணிப்பது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது என அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலைத்துறையில் பணியின் போது இருந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கினார் அமைச்சர் ஏ வ வேலு. சிறை பிடிக்கப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் கண்ணீர். பாராளுமன்ற தேர்தல் புறக்கணிக்க முடிவு. நடக்க சிரமப்படுபவர் என்று சான்றளிக்கப்படுபவர் அல்லது மருத்துவ தேவைகள் உடையோர் மட்டுமே தனிநபர் நடமாட்ட உதவி சாதனங்களை பயன்படுத்த அனுமதிக்கப்பட வேண்டும் என்று மறு ஆய்வுக்குழு ஒன்று பரிந்துரைத்துள்ளது. சிங்கப்பூர் விமானத்தில் எந்திர கோளாறு காரணமாக பன்னிரண்டு மணி நேரம் தாமதமானதால் பயணிகள் போராட்டம் நடத்தினர். வெள்ள நிவாரணமாக ரூபாய் ஆறாயிரம் வழங்குவதற்கான டோக்கன் விநியோகம் சென்னையில் தொடங்கியது. மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் டிசம்பர் பதினாறில் கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.